என்ன பாட்டி இங்க தங்கி இருக்கீங்க?
அதான் வீடு இது மாதிரி விட்டுட்ட மாதிரி தம்பிக்காரன் வந்து அது மேலே பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு திரும்ப திரும்ப முடியாமல் ஒருத்தர் ஏமாற்றி வாங்கிட்டாங்க.
ம் ம்
அதுலேருந்து அந்த ஊரை விட்டு வந்துட்டு கும்பகோணம் கும்பகோணத்தில் தான் மாதிரி இருந்தேன்.
எந்த ஊர் நீங்க?
பட்டீஸ்வரம் கோயில் பக்கத்தில் பொம்மை கோயில்.
ம், சொந்த வீட்டுல அங்க இருக்கா?
ரொம்ப வீடு தான் காலி ஆயிடுச்சு மாதிரி. கல்யாணத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா வாங்கி கொடுத்தது இது மாதிரி பிரச்சனை ஆனது.
ம், யாருக்கு யாருக்கு பிரச்சனை?
கஷ்டப்படுறாங்களேன்னு உதவி பண்ணேன்.
ஆ,
நான் இப்போ கஷ்டமா நிலைமை ஆயிடுச்சு.
உங்க வீட்டை வச்சு உதவி பண்ணீங்களா?
ஆமாம் மாடி, அது மேலே ரெண்டாயிரம் ரூபா வாங்கி கொடுத்தேன் கல்யாணத்துக்கு.
ஆ, இப்ப வீடு வாசல்லாம் இல்லை, எங்க ரோட்ல தான் தங்கியிருக்கீங்களா?
ஆமாம், கோயிலுக்கு தான் இருந்த மாதிரி.
ஆ, அவர் யாரு?
மாப்பிள்ளை தான்.
அவருக்கு என்ன உடம்பு இல்லையா உங்க வீட்டுக்காருக்கு?
ஹார்ட் அட்டாக்குப்பா, Heart problem.
ஹார்ட் அட்டாக்கா? அப்ப எப்படி சாப்பிடுறீங்க இப்ப ரெண்டு பேரும்?
ஆ சாப்பிட இந்த மக்கள் அரிசி பணம் வாங்கியாந்து கொடுக்குங்க கடையில்.
ஆ
அந்த இந்த குடோன்லையும் கேட்டால் பத்தாயிரம் கிலோ அஞ்சு கிலோ கொடுக்குங்க.
ஆ
அதை வச்சு சாப்பிட்டுக்கிறது.
ஆ
இந்த தெருவுகளுக்கு போவோம், பள்ளிவாசல் போவோம் ஒரு நாள் மட்டும் வெள்ளிக்கிழமை.
ஆ அதை வச்சுதான் சாப்பிட்டுக்கிறீங்களா?
உங்கள்கிட்ட உண்மையாக சொல்கிறத பற்றி என்ன?
இப்போ அதை வச்சு தான் அவர் உடம்பையும் பார்த்து அவரையும் பார்த்துக்கிறீங்களா?
ஆமாம் மாடி, ஆஸ்பத்திரி போக முடியாம தான்.
ஆ, என்ன இப்போ நான் பணம் கொடுத்தா திருநெல்வேலி ஆஸ்பத்திரியில் போய் பார்த்துருவீங்களா அவரை?
ஆ உடனே போயிடுவோம் மாடி.
ம், வலிக்குதுங்கிறாரா?
ஆமாம் மாடி, அதே வண்டியில் வேறு ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்க அம்மா பாட்டிகிட்ட.
ஆ
போகாதமான விளக்கு போட்டுருச்சு வல்லம் போகிறதுக்குள்ளேயே.
ஆ
அங்கே மாரியம்மன் கோயில் தாண்டதும் அந்த ரோட்டில் லைட்டு இல்லைல்லப்பா.
ஆ
அம்மா பாட்டிகிட்ட அடிபட்டு இந்த பூட்டு அப்படியே வீங்கிடுச்சு.
கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் இவருக்கு இப்போ ஹார்ட் அட்டாக்கு இந்த இதுக்கெல்லாம் நீங்கள் சென்னை இது திருநெல்வேலியில் பார்த்துட்டு இருக்கீங்களா?
திருநெல்வேலி தான் மாடி.
டாக்டர் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ ஏன் போகல?
அவங்களே பார்த்தா அவரே பஸ்ஸுக்கு காசெல்லாம் கொடுப்பாங்க மாடி. வண்டிக்கு டிக்கெட்டு டிக்கெட் எடுக்காம போனேன் சக்கரை கொடுத்துட்டாங்கல்ல, ட்ரெயினில் போவேன்.
ம், ஓ, பணம் போறதுக்கு வாசல் இல்லாமல் அவரை காமிக்காம இருக்கீங்க.
ஆ ஆமாம் மாடி.
ஏன் அங்கே எங்கே திருநெல்வேலியில் எங்கே காமிக்க? ஹை கிரவுண்ட்லையா?
அதுக்கு ரெண்டு புதுசாக கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி வேறு எடுத்துருக்காங்களாம் இப்போ.
அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் காமிக்கிறீங்களா? ஏன் இங்கே திருச்சியில் காமிக்க வேண்டியது ஏன் அங்கே காமிக்கிறீங்க?
அங்கே அவருக்கு ராசி அங்கே தான். அவருக்கே துட்டு வாங்கிட்டு வந்துருவாங்க. வரும்போது சாப்பாட்டுக்கு கொடுப்பாங்க. அந்த ஒரு இது ஆஸ்பத்திரி செலவு தான்ப்பா. பார்த்துட்டா கொஞ்சம் ஏதோ சரி மாடி.
சரி, இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு மகன் மாதிரி நினச்சிக்கோங்க. உங்கள் கஷ்டத்துக்கு நான் போனேன், இந்த போட்டு வேற ஒரு வேலையை வந்தேன்.
ம் ம்
நீ ரோட்ல அதுவும் இந்த இடத்துல உட்காந்து என்னோட பாட்டு இங்கே உட்காந்து சமைச்சிட்டு இருக்காங்க, அதுவும் இந்த இடத்துல அப்படிங்கிறது தான் நான் வந்து என்னன்னு கேட்க வந்தேன். உங்களுக்கு நான் இப்போ ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்.
சரி மாடி. ம்
என்கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் கண்டிப்பா செய்யறேன்.
வண்டிக்கு மட்டும் துட்டு கொடுத்தா போதுண்டம்மா.
அவரை கூட்டு போயிட்டு வந்துருவீங்களா நீங்களே?
போயிட்டு வந்து ம் போயிட்டு வந்து ஆஸ்பத்திரி சீட்டு ஒன்ட்டே காட்டணும் மாடி.
ம், ஐயோ நீ அதெல்லாம் வேணாம்.
பொய்யெல்லாம் இல்லை மாடி.
அப்படி நம்பிக்கை இல்லாம இருந்தா நான் வந்து உங்கள்ட்ட பேசியிருக்கவே மாட்டேன். இப்போ வந்து கேட்டோன்னே எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடு பத்தாயிரம் ரூபா கொடுனா நான் யாருக்கு நான் உதவி செய்ய போறது இல்லை.
அது சரி. இல்லை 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 மாடி, பெரிய ஆசையெல்லாம் படிக்கக்கூடாது மாடி.
நீ வந்தோடனே என்ன செய்யுங்க, எனக்கு ம் எனக்கு போயிட்டு வரக்கு
அதெல்லாம் நானும் படிச்சிருக்கேன் மாடி, ஒன்பதாவது வரைக்கும் படிச்ச பிள்ளை தான்.
ஆ
என்ன பண்ணுறது, வாழ்க்கை சரியில்லை, கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
மனசு நிம்மதி இருக்கா?
நிம்மதியே இல்லை மாடி. என்ன ஒரு நேரம் திட்டுவாரு, ஒரு நேரம் சோறு குழம்பு ஆக்கி கொடுத்துருவாவோ.
ம்
ஏதோ என்னால் முடிஞ்சது வேலை விட்டு தண்ணி கிண்ணி கொண்டாந்து இது கஷ்டம்.
ம்
வர மக்கள் உங்களை போல உள்ள மக்கள் இது கொஞ்சம் உதவி செய்துவோப்பா, நூறு ஐம்பது காசு கொடுக்குங்க.
ம் ம்
அதை வச்சு எப்படியோ ஒரு நாள் இந்த பள்ளி வாசலுக்கு போவோம்.
ம்
அது இவர் கூட.
சொந்த வீட்டுல இருந்தீங்க, ஒருத்தவங்களுக்கு உதவின்னு பண்ணீங்க. அந்த உதவி பண்ணனால இன்னைக்கு நீங்க இன்னைக்கு நடுத்தருவுல இருக்கீங்க.
ஆமாம்,
ம் அதை நினைச்சு உங்கள்ட்ட கேட்கவில்ல, வருத்தப்படவில்லையா நீங்க?
கேட்க வருத்தம் இல்லைப்பா. ரெண்டு தம்பிக்காரனும் இருக்கான். அந்த வல்லம் பக்கம் தான், நாஞ்சிக்கோட்டை வட்டம்.
ஆ யாரும் உங்களையும் கேட்கல.
பிள்ளைங்க இல்லைப்பா, தங்கச்சி பிள்ளை அக்கா பிள்ளையெல்லாம் இருக்கு. நான் யார்ட்டுமே போக மாட்டேன். நீ உழைப்பு உண்டு நான் சாப்பிடுவேன்.
ஏமாந்துட்டதுனால அப்படியே வந்துட்டீங்க. ஓ இப்படியே இருந்துருவோன்னு.
ஆமாம் ஆமாம், என்ன பண்ணுறதுப்பா, இங்கே வந்தான் மாத்திரை.
உங்க வீட்டுக்காரர் ஹாஸ்பிட்டல் பாக்குறதா?
ஆமாப்பா, அந்த காலை அடிபட்டப்ப எடுத்ததாப்பா திருவாரூர் மாவட்டத்துலப்பா. இந்த முதுகு கைப்பட்டையும் இதாயிருச்சுப்பா. கூட்டு.
கைப்பட்டையும்
ஆமாம், வேலை செய்ய முடியாதுங்க.
அவரால்.
ஆ
சரி, நான் இது ஒன்றும் இல்லை, இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க பத்திரமா.
ஆ சரிங்க.
நான் இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றதுக்கு, அவரை கூட்டிகிட்டு போயிடுறதுக்கு நான் உங்களுக்கு செலவுக்கு எல்லாத்துக்கும் பணம் தரேன்.
ஆ
அதே மாதிரி இங்கே சாப்பிட, அதே அதே மாதிரி இங்கே ரோட்ல இருந்து சமைச்சு சாப்பிட்றேங்கிறீங்க, நான் ஜாமான் ஏதாவது வாங்கி தரேன்.
சரிங்க.
ஆ, பாட்டி இதில் பணம் இருக்குது சரியா?
பிஸ்மில்லா. சரிங்க.
இந்த பணம் வந்து நீங்கள் அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வர்றதுக்கு செலவுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கோங்க.
ம் சரிங்க சரிங்க.
பத்திரமா அவரை கூட்டிகிட்டு போயிட்டு முதல்ல என்னங்கிறத அங்கேயே நீங்கள் செக் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா ரொம்ப முடியாம தான் இருக்கு. என்னென்ன மளிகை ஜாமான் வேணுமோ வாங்கிக்கோங்க. ஆ என்ன வேணும்?
ம் ஆச்சி ஆச்சி தூள் கொடுங்க.
வேற என்ன வேணும்? அரிசி. என்ன ஜாமான் வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லா மளிகை ஜாமானும் இருக்கு.
ஆ சரி.
போய் சாப்பிட்டு பார்த்து பத்திரமா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க.